Thiruparankundram மலைக்கு ஆபத்தில்லை, Annamalai பதவிக்கே ஆபத்து என்று K Veeramani கருத்து தெரிவித்துள்ளார். Annamalai யின் பதவிக்கு ஆபத்து என்று கருதியே Thiruparankundram விவகாரத்தை கிளப்பி இருக்கிறார்கள் என்று திராவிட கழக தலைவர் K Veeramani விமர்சித்துள்ளார். மத சார்பற்ற ஜனநாயக கூட்டணியை உடைக்க முடியவில்லை என்று தென் மாவட்டங்களில் மத கலவரத்தை ஏற்படுத்த முனைவதாகவும் கூறியுள்ளார். மதுரை Thiruparankundram மலையில் காசி விஸ்வநாதர் கோவிலும் சிக்கந்தர் பாதுஷா தர்காவும் அமைந்துள்ளது. இதில் இஸ்லாமியர்கள் கந்தூரி கொடுத்து வழிபாடு நடத்தக்கூடாது என்று இந்து அமைப்புகள் திடீரென ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதன் பின் வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி தர்காவில் ஆய்வு நடத்திய போது அவர் மலை மீது அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டதாக பாஜகவினர் குற்றம் சாட்டினர். இதன் காரணமாக திருப்பரங்குன்றத்தை சுற்றி பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து Thiruparankundram மலையை காப்போம் என்று இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்த நிலையில் மதுரையில் 2 நாட்களுக்கு 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. இருந்தாலும் இந்த அமைப்புகள் தரப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நீதிமன்றம் மூலம் அனுமதியும் பெறப்பட்டது. இதன் பின் மதுரை பழங்கந்தத்தில் பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட பல்வேறு கட்சி அமைப்புகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். மதுரையில் திடீரென அவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா Thiruparankundram அயோத்தியாக மாற வேண்டும் என்று பேசியது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து Tamilnadu டின் பல்வேறு அரசியல் கட்சியினரும் பிளவுவாத அரசியலை முறியடிக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் திராவிட கழக தலைவர் K Veeramani பேசுகையில், மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணியை உடைக்க முடியவில்லை என்று தென் மாவட்டங்களில் மத கலவரத்தை ஏற்படுத்த முனைகின்றனர். நல் உறவுகளாக வாழும் மக்களிடையே மதவெறியை ஊட்டி பிளவுபடுத்த முனைகின்றனர். பெரியார் மண்ணான Tamilnadu டில் ஒருபோதும் இதன் ஆள் வெற்றி பெற முடியாது. உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன் முசாக்பர் நகரில் திட்டமிட்ட வகையிலும் சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் பெற்றுக்கொண்டு என்பதால் சங் பரிவார்களுக்கே இது உரித்தனமாக அணுகுமுறையே. இப்படி திட்டமிட்டு வலிய வம்புகளை உருவாக்கி மதக்கலவர பூமியாக்கி முயற்சிக்கும் செயல்களை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. எந்த மலைகளுக்கும் Tamilnadu டில் ஆபத்து இல்லை, Annamalai யின் பதவிக்கு ஆபத்து என்று கருதியே அவர்கள் அதனை காப்பாற்ற இப்படி ஒரு புது வேஷம் கட்டி ஆட புறப்பட்டுள்ளனர். அனைவரும் ஒன்றுபட்டு அமைதி பூங்காவான Tamilnadu டை காப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.